தமிழர் தாயகத்திலிருந்து சமூக பொருளாதார நிபுணர் அரசியல் ஆய்வாளர் திரு செல்வின் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் செல்வின்.
வணக்கம். வணக்கம் தமிழ்.
சமகாலத்தில் செம்மணி புதைக்குழி என்பதும் இதுவரை நடந்த விடயங்களை நீங்கள் அதாவது வெளிவருகின்ற பொருட்களில் ஒரு பொம்மை, ஆகவே அந்த பொம்மையை வைத்து இது எந்த காலகட்டத்தில் நடைபெற்றது என்பதை ஓரளவு அறியக்கூடியதாக இருக்கும். அது பற்றிய விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
நல்லது பிரபா, நன்றி. உண்மையில் இந்த செம்மணி தொடர்பான விடயங்களை பார்க்கும்போது அது இந்த ஏற்கனவே கொல்லப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமி என்கிற அந்த மாணவி, அந்த மாணவியின் காலம், அது நடந்த காலம் வந்து 1996. அந்த 1996 அந்த செம்மணியினுடைய விஷயம், கிருஷாந்தியுடைய விசாரணை சம்பந்தமாக நடந்த போது அந்த முதலாவது குற்றவாளி சொல்லியிருந்தால் இதை விட 400க்கு மேற்பட்ட பணங்களை இங்கு புதைத்திருக்கின்றோம் என்று சொல்லி. எனவே இந்த நிகழ்ச்சி எல்லாம் இந்த அதனை ஒட்டிய காலத்துக்கள் தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. 1996 ஒட்டிய காலங்களுக்குள் தான் அந்த செம்மணியை மையப்படுத்தியதாக இந்த விடயங்கள் நடந்திருக்கலாம் என்பது என்னுடைய ஊகம். ஆனாலும் ஒரு விஞ்ஞானபூர்வமாக அதை நிரூபிக்கும் வரையும் நீதிமன்றத்தில் அவற்றை அவ்வாறு சொல்ல முடியாது. ஆனால் நிகழ்வுகளை கோர்த்து பார்க்கும்போது அந்த 96 தொடர்படுத்தியாகத்தான் இருக்க முடியும்.
ஆகவே தொடர்ந்து இந்த விடயங்கள் சிறுவர்கள் என்பதும் இப்படியான ஒரு விடயம் நடைபெற்றதும் என்பது ஒரு உண்மையில் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கப்பட்ட விடயமா அப்பொழுது உலக அளவில் இந்த விடயம் எடுத்துக்கொள்ள செல்லப்படுகிறது. அதேபோல சில மாற்று கருத்துகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது செல்வின் அவர்களே. ஆகவே உங்களுடைய அனுபவத்தில் ஏற்கனவே பல விடயங்களை நீங்கள் இவ்வாறு அவதானித்திருப்பீர்கள், அது பற்றிய கருத்துக்கள் கூறுங்கள்.
இப்பொழுது நாங்கள் இந்த செம்மணியை மையப்படுத்தியதாக இந்த புதை இந்த அகழ்வாராய்ச்சி செய்யும் போது இதில் தோண்டும் போது இந்த குழந்தை பிள்ளையினுடைய விளையாடும் பொம்மை, பாடசாலை பை, ஒரு சிறு காலணி போன்ற வரும்போது நாங்கள் அதிர்ச்சி அடைகின்றோம். உண்மையில் முதலில் அந்த பொம்மையை வைத்துக் கொண்டோம்னு சொன்னா அந்த பொம்மை ஒரு ரப்பர் பொம்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் எனக்கு படங்களில் பார்க்கும்போது தெரிகின்றது. அந்த பொம்மை சாதாரணமாக அந்த அன்றைய காலகட்டங்களில் இந்த கோயில் திருவிழா கடைகளில் அல்லது சிறிய அந்த ஃபேன்சி கடை அந்த கடவழியை விற்கக்கூடிய ஒரு பொம்மையாக இருக்கும். அப்படி பார்த்தா அந்த பொம்மையை தங்களோட பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுத்து விளையாட வைக்கக்கூடிய குடும்பங்கள் சாதாரண மத்திய வர்க்கத்துக்கு கீழே உள்ள ஆட்களாக இருப்பார்கள். அப்படியான குடும்ப பின்னணி உள்ளவர்கள் உள்ள குடும்பங்களாக இருக்கலாம். அந்த புத்தக பையும் அதையே வெளிக்காட்டுற மாதிரி தான் இருக்குது அப்படியான விஷயங்கள். ஆனா இந்த குழந்தைகள் பெண்களை கொல்லுதல் என்பது இப்பொழுது நாங்கள் செம்மறியை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைகின்றோம்.
ஆனால் இந்த விடயங்கள் ஏற்கனவே எங்களுக்கு மிகவும் பரிச்சயமானவை என்று சொன்னால், இந்த மட்டக்களப்பில் ஊரணி என்ற இடத்தில், மட்டக்களப்பில் ஊரணி என்ற இடத்தில் ஒரு கிராமத்தையே ஒட்டுமொத்தமாக கூட்டிக் கொண்டு ஊரணி இராணுவ முகாமிற்கு கொண்டு சென்றவர்கள் பின்பு அந்த எவருமே அங்கு திரும்பி வரவில்லை.
ம். ம்.
அதில் பெண்கள், குழந்தைகள், வயோதிபர் எல்லோரும் இருந்தார்கள், நோயாளி எல்லோரும் இருந்தார்கள்.
ம்.
அப்ப எனவே இந்த நிகழ்ச்சி என்பது இது எங்களுக்கு இப்பொழுது தோன்றும் போது தெரியும் போது அந்த பத்திரிகையிலும் சமூக ஊடகங்களிலும் வரும்போது எங்களுக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கின்றது.
ஆமா.
ஆனா இதை விட மிக கடுமையான நிகழ்வுகளை எல்லாம் இந்த நாங்கள் தாண்டி வந்திருக்கின்றோம். எனவே இது மிக கொடுமையானது என்பதுதான் உண்மை.
ம். ம்.
இப்பொழுது அவை மீண்டும் வெளிச்சத்துக்கு வரும்போது நாங்கள் அதிர்ச்சி அடைகின்றோம் என்பது உண்மையில் அதிர்ச்சி அடைய வேண்டியது நாங்கள் அல்ல. உண்மையில் அதிர்ச்சி அடைய வேண்டியது சிங்கள தேசத்தார்கள்.
ம்.
ஏன்னா அந்த கொடுமைகள் எல்லாம் இப்பொழுது வெளிவருகின்றது என்று அதிர்ச்சி அடைய வேண்டும். நாங்கள் அதிர்ச்சி அடைய முடியாண்டு நாங்கள் முள்ளிவாய்க்கால் அதை விட பெரிய துயரத்தை கண்டிருக்கிறோம்.
ம்.
இப்படி கிழக்கு மாகாணத்தில் பல இடங்களில் இந்த விடயங்களை கண்டிருக்கின்றோம்.
ஆ.
எனவே இது ஒரு விதிவிலக்கான சம்பவம் அல்ல. அந்த அளவுக்கு மிக கொடூரமாக இந்த விடயங்கள் நடந்திருக்கின்றன.
ம். ம்.
இப்பொழுது உள்ள கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த நாங்கள் இந்த குற்றவாளிகளை தடை செய்ய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல வழிகிறோம்.
ம்.
நான் பார்க்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், குற்றவாளிகளுக்கு தண்டனை என்று சொல்லி உதிரிகளாக உள்ள நபர்களுக்கு தண்டனை கொடுப்பதா, அல்லது இந்த விடயங்கள் எல்லாம் செய்வதற்கு தூண்டப்பட்ட அந்த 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 குழுவினரை பின் வழி நடத்திய அந்த சித்தாந்தம் என்ன, தலைமை என்ன, அவர்களுக்கு பின்னால் இந்த அடிப்படை கோட்பாடு என்ன விடயங்களை கண்டறிந்து அதனை வெளிக்கொணர்ந்து அதற்கு எதிராக நாங்கள் போராடுவதா என்பது எங்களோட உள்ள கேள்வி.
ம். ஆம்.
தனி மனிதர்களாக குற்றம் செய்தது சொல்லி உதிரிகளாக ஆட்களை தண்டனைக்கு உட்படுத்துவது அது குற்றவியல் நடைமுறையில் சரியாக இருக்கலாம். ஆனால் அரசியல் நடைமுறையில் இவர்களை இவ்வளவு தூரம் செய்ய வைக்கிறதற்கும் ஊக்குவிப்பதற்கும் பின்னாலே ஒரு பெரிய சக்தி ஒன்று இருந்திருக்கின்றது.
ம்.
அந்த சக்தி ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் இவர்களுடைய சிந்தனையை வழிபடுத்தி இருக்கின்றது, அல்லது இவர்களை ஆளுமைப்படுத்தி இருக்க அதன் மூலமாக பயமற்றவர்களாக இந்த விடயங்களை செய்திருக்கின்றார்கள்.
ம். ம்.
நாங்கள் அதைத்தான் பார்க்க வேண்டும்.
ம்.
அப்படியே இதற்கு பின்னால் ஒரு கோட்பாடு இருக்கின்றது. நாங்கள் பேசுகின்றோம் தானே, இன அழிப்பு, இன அழிப்பு, இன அழிப்பு என்று.
ஓ.
அந்த இன அழிப்பு விடயத்தை நாங்கள் உதிரிகளின் குற்றங்களாக பார்க்க கூடாது.
ம்.
செய்தவர்கள் யார் அவர்களை கண்டறிந்து தண்டனை வாங்கி கொடுப்பது அல்ல இனவழிப்பின் நோக்கம். இனவழிப்பின் நோக்கம் அந்த இனவழிப்பு கோட்பாடு என்ற ஒரு விடயத்தின் அடிப்படையில் இவர்கள் எல்லாம் ஊக்குவிக்கப்பட்டார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள், வழிநடத்தப்பட்டார்கள் என்ற விடயத்தை நாங்கள் வெளியில கொண்டு வர வேண்டும்.
ம். ம். ம்.
எனவே இந்த விடயங்கள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். விசாரிக்கிற மூலம் இப்படியெல்லாம் மிகப்பெரிய இனப்படுகொலைகள், மனித குலத்துக்கு எதிரான விடயம் குற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் செய்வதற்கு ஒரு சமூகத்திற்கு, ஒரு பண்பாடு மிக்க சமூகமாக இருந்த ஒரு சிங்கள மக்களுக்கு, ஒரு அகிம்சையை போதிக்கின்ற பௌத்தத்தை பின்பற்றுகின்ற ஒரு சமூக மக்களுக்கு இவை எல்லாத்துக்கும் மேலாக இதை செய்வதற்கான தூண்டுதல் கொடுத்தது யார்? அதுக்கு பின்னால் இருந்த அடிப்படை கோட்பாடு என்ன? இப்பொழுதும் அந்த அடிப்படை கோட்பாட்டை அவர்கள் விட்டு விட்டார்களா என்ற விடயங்களை நாங்கள் வெளிக்கொண்டிருந்தால் தான் இதற்கான நிரந்தர தீர்வை காண முடியுமே தவிர இந்த பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்திலையும் தீர்வு காண முடியாது.
ஆம், ஆம். நிச்சயமாக நன்றி. நாங்கள் அங்கு நடக்கும் ஒவ்வொரு விடயங்களையும் உலகமே அவதானித்துக் கொண்டிருக்கிறது. புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் நிச்சயமாக கொலைகள் எவ்வளவோ விடயங்களை கடந்து நீங்கள் சொந்த ஊர் வந்திருக்கின்றோம். ஆனாலும் மனித எலும்பு கூடுகளாக அவற்றை பார்க்கும் பொழுது உண்மையில் ஒரு பதட்டம், ஒரு விதமான ஒரு மனநிலைக்குள் தான் நாம் ஆளாகின்றோம். நிச்சயமாக இதற்கான நீதியை வேண்டி எப்பொழுதும் பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். நன்றி திரு செல்வின் அவர்களே.
நன்றி, நன்றி PIRABA, நன்றி வாய்ப்புக்கு.